வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாக்யா அவங்க ரெஸ்டாரண்ட்ல சிலை மாதிரி உட்கார்ந்திருக்க, பக்கத்துல அமிர்தா உட்கார்ந்திருக்காங்க அமைதியா. அப்போ அங்க வர்ற செல்வி, என்னக்கா மாமியாரும் மருமகளும் இங்க உட்கார்ந்திருக்கீங்க? கிச்சன்ல எல்லாரும் உன்னை தேடிக்கிட்டு இருக்காங்க, ஏதோ புது டிஷ் பத்தி சொல்லிருந்தியாமே, ஏக்கா அப்படின்னு கூப்பிட்டு பார்க்க பாக்யா அமைதியா உட்கார்ந்திருக்காங்க. அமிர்தா, என்னாச்சு அமிர்தா அப்படின்னு செல்வி கேட்க, வீட்டுல நிறைய விஷயம் நடக்குதுக்கா, அததான் அம்மா யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அமிர்தா சொல்ல, என்னக்கா என்ன நடக்குது வீட்டுல சொல்லுக்கா, சொன்னாதானே மனசுக்குள்ள இருக்கிற பாரம் குறையும் அப்படின்னு செல்வி கேட்க, நடக்கிறது எதுவுமே எனக்கு சரியா படல செல்வி அப்படின்னு பாக்யா அழுதுட்டு இருக்காங்க. அம்மா அப்படின்னு அமிர்தா பதறிட்டு இருக்க, அக்கா அப்படின்னு செல்வி கூப்பிட்டுட்டு நிக்கிறாங்க. அம்மா அழாதீங்கம்மான்னு அமிர்தா சொல்ல, இனியாவை பார்க்கவே எனக்கு பயமா இருக்கு, கல்யாணம் வேண்டான்னு அவ்ளோ தூரம் சொல்றா, யாரும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க, ஃபோர்ஸ் பண்றாங்க, என்னென்னமா பண்ணி அவளை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறாங்க, நைட்டெல்லாம் தூங்காம அவ அழுதுகிட்டே இருக்கா. எனக்குமே Iniya கல்யாணத்துல அவ்வளவா விருப்பம் இல்ல, ஆனா வீட்ல என் பேச்ச மதிக்கவே மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற பாக்யா கண்ணை தொடச்சிட்டே பேசிட்டு இருக்காங்க. நீ ஏன்க்கா Iniya பாப்பாவுக்கு கல்யாணம் வேண்டான்னு சொல்ற அப்படின்னு செல்வி கேட்க, அதுக்கு நிறைய காரணம் இருக்கு செல்வி, அவ இன்னும் படிக்கணும்னு பாக்யா சொல்ல, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் கூட படிக்கலாம் இல்லக்கா அப்படின்னு செல்வி கேட்க, அவ வேலைக்கெல்லாம் போகணும் இல்லங்கிறாங்க பாக்யா. ஏன்க்கா கல்யாணத்துக்கு அப்புறமா நாம வேலை பார்க்கலையா இப்ப அப்படின்னு செல்வி கேட்க, அக்கா அவங்க ரொம்ப பெரிய இடம், வேலைக்கெல்லாம் அவளை அனுப்புவாங்களான்னு தெரியல அப்படின்னு அமிர்தா சொல்ல, அவங்களுக்கு நிறைய பிசினஸ் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதுல ஏதாவது ஒண்ணு கூட Iniya பாப்பா பாத்துக்கிட்டுறதா இருக்கும் அப்படின்னு செல்வி சொல்ல, நம்ம ரெஸ்டாரண்ட்டை கேட்டு கொஞ்ச நாளையிலேயே இனியாவை பொண்ணு கேட்டு வந்தாங்களே, என்னால அதை இன்னும் முழுசா ஏத்துக்கவே முடியல அப்படின்னு பாக்யா சொல்ல, அதுக்கும் இதுக்கும் என்னக்கா சம்பந்தம்? Iniya பாப்பாவுக்கு கல்யாணம் பண்ற முடிவை ஓ வீட்டு ஆளுங்களும் சாதாரணமாலாம் எடுத்திருக்க மாட்டாங்க. இந்நேரம் மாப்பிள்ளைய பத்தி மாப்பிள்ளை வீட்டை பத்தி அக்கு வேற ஆணி வேறையா விசாரிச்சிருப்பாங்க. கொஞ்சம் சந்தேகம் வந்திருந்தா கூட இந்த கல்யாணத்தை பத்தி யோசிச்சிருக்கவே மாட்டாங்க. ஏன்க்கா நீ வேற ஏதாவது யோசிக்கிறியா? நீ என் மகனை பத்தி எதுவும் யோசிக்கிறியா அப்படின்னு செல்வி மனச தாங்காம கேட்டுடுறாங்க. அவனை பத்தியும் யோசிக்கணும் இல்ல செல்வி அப்படின்னு பாக்யா கேட்க, எதுக்குக்கா அவனை பத்தியெல்லாம் நீ யோசிச்சிட்டு இருக்கிற? அவனை பத்தியெல்லாம் நீ நிறைய யோசிச்சுட்ட, இன்னும் அவனை பத்தி ஏன்க்கா யோசிச்சிட்டு இருக்கிற? போதும் விடுக்கா, அவன் எட்டா கணிக்கு ஆசைப்பட்டுட்டான், அது அவன் தப்பு, அந்த தப்புக்கான தண்டனையும் அவனுக்கு கிடைச்சிருச்சு. நீ என் மகனை பத்தியெல்லாம் கவலைப்படாதக்கா, Iniya கிட்டையும் சொல்லு அவனை பத்தியெல்லாம் நினைச்சு கவலைப்பட வேண்டான்னு. நல்ல பெரிய இடத்துல இருந்து சம்பந்தம் வந்திருக்கு, அந்த மாப்பிள்ளைய கட்டிக்கிட்டு Iniya பாப்பாவை சந்தோஷமா வாழ சொல்லு அப்படின்னு மனச மறைச்சுக்கிட்டு சொல்றாங்க செல்வி. செல்வி அப்படின்னு பாக்கியா ஏக்கமா பாக்க, அக்கா Iniya பாப்பாவை பத்தி மட்டும் கவலைப்படுக்கா அப்படின்னு பாக்யாவை தோல்ல கைய வச்சு சொல்றாங்க செல்வி. கைய புடிச்சிட்டு பாக்யா எழுந்திருக்கிறாங்க. செல்வியோட கைய புடிச்சிட்டு சாரி செல்வி, ரொம்ப ரொம்ப சாரி அப்படின்னு செல்வியோட கையிலேயே முகத்தை வச்சு அழறாங்க. அக்கா நீ என்னக்கா பண்ணுவ, அழுவாத விடுக்கா, நம்ம என்ன பண்ண முடியும்னு பாக்யாவோட கண்ணை தொடச்சு விட்டு தன்னோட கண்ணையும் தொடச்சுக்கிறாங்க செல்வி. நீ அழுதன்னா என் மனசு ரொம்ப கஷ்டப்படும். யார் யார் வாழ்க்கையில என்ன விதி விதிச்சிருக்கோ அதானே நடக்கும். என் புள்ளையும் ஒண்ணும் இல்லாமல்லாம் போயிட மாட்டான். அவன் தலையிலயும் ஒரு வாழ்க்கை எழுதி இருக்கும்ல, அது அவனுக்கு கிடைக்கும். நீ சந்தோஷமா Iniya பாப்பா கல்யாணத்தை நடத்துக்கா, Iniya நல்லா இருக்கணும் இருக்கும் அப்படின்னு செல்வி அழுகை அடக்கிட்டு கண்ணை தொடச்சிட்டு சொல்ல பாக்யா செல்வியவே பாத்துட்டு இருக்காங்க. Gopi காரை நிறுத்த கீழே இறங்குற Iniya, டேடி ஆகாஷ் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க, ஆகாஷும் நானும் பேசுறது கூட இல்ல டாடி, தயவு செஞ்சு மறுபடியும் அவனை அடிச்சிடாதீங்க. நான் இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்றதுக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. இன்ஃபேக்ட் எனக்கு கல்யாணம் நடக்க போகுதுங்கிற விஷயம் கூட அவனுக்கு தெரியாது அப்படின்னு Iniya சொல்ல, ரிலாக்ஸ் இனியாமா, எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆகுற? அன்னைக்கு இருந்த கோவத்துல நானும் செழியனும் சேர்ந்து அந்த பையனை அடிச்சிட்டோம், பண்ணி இருக்க கூடாது, தப்புதான். ஆனா இப்ப அந்த பையன் மேல எனக்கு எந்த கோவமும் கிடையாது. ஜஸ்ட் அவன்கிட்ட ஒரு நாலு வார்த்தை பேசணும். ஓகே பேசலாமா அப்படின்னு Gopi கேட்க, என்ன பேசணும்னு Iniya கேக்குறாங்க. ஆ இரு நீயே பாரு அப்படிங்கிற Gopi ஆகாஷ்னு கூப்பிட உள்ள இருந்து ஆன்னு சத்தம் வருது. உடனே வேகமா வெளியே வர ஆகாஷ் கொஞ்சம் பயந்துகிட்டே வர்றாரு. ரெண்டு பேரையும் மாறி மாறி பாக்குறாரு. எப்படி இருக்கு ஆகாஷ்னு கேட்க, நல்லா இருக்கேன் அங்கிள் அப்படிங்கிற ஆகாஷ் அன்னைக்கு அங்கிள்னு கூப்பிடக்கூடாதுன்னு அடி போட்டதுக்காக கொஞ்சம் பயந்துகிட்டு பின்னாடி போறாரு. Gopi ஆகாஷோட தோல்ல கையை போட்டு, டேய் வாடா வா, நான் சண்டை போடலாம் வரல, சாரி, அன்னைக்கு இருந்த கோவத்துல அன்னைக்கு ஏதோ அந்த மாதிரி நடந்துருச்சு, என் பையன் சார்பாவும் என் சார்பாவும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சரி வீட்டுல யாராவது இருக்காங்களா அப்படின்னு Gopi கேட்க படபடப்பா திரும்பி பாக்குற ஆகாஷ், யாரும் இல்ல அங்கிள்ங்கிறாரு. உள்ள உட்கார்ந்து பேசலாமான்னு Gopi கேட்க, ஆ பேசலாம் அங்கிள்னு சொல்ல, வா வாமா வான்னு கூப்பிட்டுட்டு உள்ளார வர்றாரு Gopi. வாங்க அங்கிள் உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு ஆகாஷ் சேர காட்ட, உட்காருமா அப்படின்னு Iniya ஒரு சேர்ல உட்கார வச்சுட்டு Gopi உட்கார்றாரு. Iniya ஆகாஷை ஏக்கமா பாக்க ஆகாஷும் பாக்குறாரு. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறத Gopi பாக்குறாரு. அவரு லைட்டா தொண்டைய கணிக்க ரெண்டு பேரும் சுயநினைவுக்கு வர்றாங்க. ஆகாஷ் அப்படியே தலையை குனிஞ்சுக்கிறாரு. சாரி ஆகாஷ், நீ எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டியாமே கேள்விப்பட்டு, மத்த விஷயங்கள்ல உன் கான்சென்ட்ரேஷன் டைவர்ட் ஆகாம எக்ஸாம்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணா அடுத்த டைம் பாஸ் ஆயிடலாம். அந்த கெப்பாசிட்டி உனக்கு இருக்கு. அட்வான்ஸா இப்பவே என் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஆல் the பெஸ்ட்ங்கிறாரு Gopi. நான் இப்ப வந்த விஷயத்த சொல்லிடுறேன். ஆகாஷ் உனக்கு தெரியுமா இல்லையாங்கிறது தெரியாது, என் பொண்ணுக்கு மேரேஜ் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு Gopi சொல்ல, தெரியும் தெரியும் அங்கிள், அம்மா சொன்னாங்கன்னு எச்சி முழுங்குறாரு ஆகாஷ். அப்படியா, என்னோட வேலை ஈஸியா போயிடுச்சு. ஆமா அந்த விஷயத்த சொன்ன உங்க அம்மா என் பொண்ணுக்கு எந்த இடத்துல மாப்பிள்ள பாத்திருக்கோன்ற அந்த விஷயத்த சொன்னாங்களா அப்படின்னு Gopi கேட்க, ஆ சொன்னாங்க அப்படின்னு ரொம்பவே வருத்தமா சொல்றாரு ஆகாஷ். ஆ இப்ப கூட மாப்பிள்ள நிதிஷ பாத்துட்டு தான் வர்றோம். இந்த நிதிஷ்ங்கிறது இனியாவை கட்டிக்க போற அந்த பையனோட பேரு நிதிஷ். பேரும் அழகா இருக்கு, ஆளும் செம ஸ்மார்ட்டா இருக்கான். நிதிஷ் இனியாவை டிவில பாத்திருக்கான், உடனே லவ். இனியாவுக்குமே நிதிஷ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு Gopi சொல்ல ஆகாஷ் அடிபட்ட பார்வை பார்க்க டாடி அப்படின்னு Iniya கூப்பிட ஏய் அப்படின்னு இனியாவை அடக்கி தோல்ல தட்டி கொடுத்துட்டு, ஆனா அவ மனசுல இன்னும் கொஞ்சம் குழப்பம் இருக்கு, இன்னும் உன்ன நினைச்சு குழப்பத்திலேயே இருக்கா. அவ பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் என் பொண்ணு உயிரை விட பொத்தி காப்பாத்தி வளர்த்துட்டு இருக்கேன். ஆனா அவளோட அப்பாவோட இந்த டெசிஷன்ல அவளுக்கு நம்பிக்கை இல்ல. நான் உன்கிட்ட பிராங்காவே கேக்குறேன், ஒண்ணும் இல்ல, உன் வாழ்க்கையில இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தா நீ உன் அப்பா அம்மா சொல்ற பேச்ச தானே கேப்ப? உன் அப்பா அம்மாவை விட வேற யாரும் உனக்காக பெட்டரா டெசிஷன் எடுக்க முடியாதுல்ல? அந்த மாதிரி தானே என் பொண்ணுக்கும் நான் முடிவெடுக்கிறேன். அத என் பொண்ணு புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாளே. சோ ஆகாஷ் ப்ளீஸ் நீயே எடுத்து சொல்லு, நான் எடுத்திருக்கிற முடிவு நல்ல முடிவு, ஃபியூச்சருக்கு சேஃப்டியா இருக்கிற முடிவுன்னு சொல்லு. நான் பாத்திருக்கிற கோடீஸ்வர மாப்பிள்ள என் பொண்ணுக்கு செட் ஆவாரா இல்ல நீ செட் ஆவியான்னு அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்கும் போதே Iniya, உங்க அப்பா எடுத்த முடிவு தான் சரியா இருக்கும். உங்க அப்பா ஒருத்தரை பாத்திருக்காருன்னா அது உனக்கு ஏத்தவரா தான் இருப்பாரு. நான் எந்த விதத்திலயும் உனக்கு மேட்சே இல்ல Iniya அப்படின்னு ஆகாஷ் சொல்லிக்கிட்டே போக அதிர்ச்சி அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு இருக்காங்க Iniya. என்ன பத்தி எல்லாம் நீ யோசிக்காத, உங்க அப்பா சொல்ற மாப்பிள்ளைய நீ சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்கோ. எனக்கு வேற லட்சியங்கள்லாம் நிறைய இருக்கு, அதுக்கு இடையில உன்னால வர்ற பிரச்சனையெல்லாம் என்னால எதுவும் யோசிச்சுட்டு இருக்க முடியாது. நீ உன் லைஃப மட்டும் பாரு, நானும் என் லைஃப பாக்குறேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்ல ரொம்பவே இடிஞ்சு போன மாதிரி பாக்குறாங்க Iniya. பாத்தியாமா அந்த பையன் எவ்வளவு புத்திசாலியா எவ்வளவு கிளியரா பேசுறான் அப்படின்னு Gopi சொல்ல, சார் நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க சார், என்னால அதுல எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு ஆகாஷ் சொல்ல Iniya அதிர்ச்சியாவே பாத்துட்டு இருக்காங்க. தேங்க்யூங்கிறாரு Gopi. நீங்க இனியாவை கூட்டிட்டு போங்க சார் அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, ம் ஓகே அப்படிங்கிற Gopi இனியாவோட தோல்ல கைய வச்சு, இனியாமா இப்ப உன் மனசுல இருந்த குழப்பம்லாம் கிளியர் ஆயிடுச்சாமா, வா வா கிளம்பலாம் வா வா அப்படின்னு Gopi எழுந்திருக்க இனியாவை எழுந்திருக்கிறாங்க. Iniya வெளியே கிளம்புறதுக்காக திரும்ப இனியான்னு கூப்பிடுறாரு ஆகாஷ். திரும்பி பாக்குற Iniya கிட்ட ஆல் the best இனியான்னு ஆகாஷ் சொல்ல சொல்ல முடியாத ஒரு எக்ஸ்பிரஷனை முகத்துல காமிச்சிட்டு வெடுக்குன்னு வெளியே போயிடுறாங்க Iniya. Gopi ஆகாஷோட தோல்ல கைய வச்சு thanks Akash, உன்னோட ஸ்டடியில கான்சென்ட்ரேட் பண்ணா வாழ்த்துக்கள் அப்படின்னு தலையில தடவி கொடுத்துட்டு கிளம்புறாரு Gopi. Gopi வெளியே போன உடனே அதுவரையில அடக்கி வச்சிருந்த அழுகையெல்லாம் வெடிக்க அப்படியே உட்கார்ந்து அழுது மௌனமா புலம்புறாரு ஆகாஷ். இங்க வீட்டுக்கு வந்த Iniya பெட்ரூம்ல உட்கார்ந்து தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்க உள்ளர வர்ற பாக்யா, Iniya ஏய் Iniya என்ன ஆச்சு, ஏண்டி அழறன்னு கேட்க அவங்க தோல்ல சாஞ்சிக்கிற Iniya அம்மா அப்படின்னு ஏங்கி அழறாங்க. இங்க பாரு என்னாச்சு என்னன்னு நீயே சொல்லு, ஏன் அழறடி அப்படின்னு பாக்யா கேட்டுட்டே இருக்க Iniya தோல்ல சாஞ்சு அழுதுகிட்டே இருக்காங்க. என்னாச்சு Iniya ன்னு கேக்குற பாக்யா, இந்தா தண்ணிய குடி, தண்ணி குடி ஃபர்ஸ்ட்னு வாட்டர் பாட்டில் எடுத்து தண்ணிய குடிக்க குடுக்குறாங்க. அதை வாங்கி குடுக்குறாங்க Iniya. சரி இப்ப சொல்லு என்னாச்சுன்னு சொல்லு, என்னாச்சுன்னு சொல்லு Iniya அப்படின்னு பாக்யா பாவமா கேட்க, என்னால முடியலம்மா அப்படின்னு Iniya சொல்றாங்க. என்ன முடியல அப்படின்னு பாக்யா கேட்க, உனக்கு எது நல்லதுன்னு தோணுதோ அதை செய்யன்னு நீ ஒரு பக்கம் சொல்ற, இதுதான் உனக்கு நல்லதுன்னு டாடி இன்னொரு பக்கம் சொல்றாரு. என்னால முடியலம்மா, என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. நேத்து முழுக்க அவருக்கு உடம்பு சரியில்லைங்கிறத நினைச்சு நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். பாட்டி அண்ணன்னு சொன்னதை வச்சு என்னாலதான் டாடிக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணேன். ஆனா அந்த கில்ட்டி சரியாகிறதுக்குள்ள டாடி என்னை இன்னைக்கு நிதிஷ பாக்க கூட்டிட்டு போயிட்டாரு. நான் அதுக்கு ரெடியாவே இல்லம்மா, ஆனாலும் கூட்டிட்டு போனாரு. நிதிஷ் எவ்வளவு நல்ல பையன்னு அவரு சொன்னாரு. நிதிஷுமே என்கிட்ட நல்லாதாம்மா பேசினாரு. அப்புறம் அங்கிருந்து நேரா ஆகாஷ் வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு அப்படின்னு Iniya சொல்ல அதிர்ச்சியாகிற பாக்யா ஆகாஷ் வீட்டுக்கான்னு பாக்யா கேக்குறாங்க. Iniya வுக்கு நல்ல வரன் வந்திருக்கு, கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கோம். உன்னைய யோசிச்சுதான் Iniya கல்யாணத்துக்கு சம்மதிக்காம இருக்கா. நான் பாக்குற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறது தான் சரின்னு நீ இவகிட்ட சொல்லுன்னு ஆகாஷ் கிட்டயே சொல்றாருமா. எனக்கு அவ்வளவு அன்கம்ஃபர்டபுளா இருந்துச்சு, என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலமா அப்படின்னு Iniya சொல்லிட்டாழ. Iniya, பேசி பேசி உங்க அப்பா உன்னைய அவர் வழிக்கு கொண்டு வர பாக்குறாரு. நீயும் வளர்ந்துட்ட, பெரிய பொண்ணாயிட்ட, உன் வாழ்க்கையில உனக்கு என்ன தேவைன்னு நீ முடிவெடுக்கிற நேரம் வந்துருச்சு. நான் எதையுமே ஃபோர்ஸ் பண்ணல. உங்க அப்பா ஃபோர்ஸ் பண்றதையும் நீ பெருசா எடுத்துக்க கூடாது. உனக்கு என்ன வேணும்னு தோணுதோ அதை நீயே முடிவு பண்ணு. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நல்லா யோசிச்சு முடிவு பண்ணிக்கோ. முடிவு பண்ணதுக்கு அப்புறம் யோசிக்கிற நிலைமை வராம இருக்க மாதிரி நீ முடிவு பண்ணிக்கோ, புரியுதான்னு இவங்க ஒரு பக்கம் வேப்பில அடிச்சிட்டு இருக்காங்க. பாவம் Iniya அப்படியே பரிதாபமா உட்கார்ந்துருக்க. ஒரு நிமிஷம் இரு வந்துடுறேன் அப்படிங்கிற பாக்யா அங்கிருந்து போயிடுறாங்க. படிக்கவோ வேலைக்கு போகவோ அவசியம் இல்லாத மாதிரி ஒரு வாழ்க்கைய உனக்கு நான் செட் பண்ணி தரேன், நல்லா யோசிச்சு பாரு, மகாராணி மாதிரி அந்த வீட்டுல நீ வாழ போற அப்படின்னு Gopi சொன்னது Iniya மைண்ட்ல வருது. ஆகாஷோட கைய புடிச்சிட்டு காஃபி ஷாப்ல பேசிட்டு இருந்தது அவங்க மைண்ட்ல வருது. ஆகாஷோட சந்தோஷமா ரோட்ல சிரிச்சு பேசிட்டு போனதை யோசிச்சு பாக்குறாங்க. அப்போ கடைசியா நடந்தது உங்க அப்பா ஒருத்தர் உனக்கு பாத்திருக்காங்கன்னா கண்டிப்பா உனக்கு ஏத்தவராதான் இருப்பாரு. நான் உனக்கு எந்த விதத்திலயும் மேட்சே இல்லை Iniya. உங்க அப்பா சொல்ற மாப்பிள்ளைய நீ சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு ஆகாஷ் சொல்றதும் உங்க மைண்டுக்குள்ள வருது. நான் உயிரா நினைக்கிறேன் என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா நான் நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு Gopi அழுதுகிட்டே ஹாஸ்பிட்டல் பெட்ல படுத்துட்டு பேசுனதையும் நினைச்சு பாக்குறாங்க. பெரிய இடத்துல போய் உட்காரு, அச்சீவ் பண்ணு, உனக்கு சப்போர்ட் பண்ண நாங்க எல்லாரும் இருக்கோம். உன் அப்பாவோ பாட்டியோ சேர்ந்து நடத்துற நாடகத்துக்கு பயந்து உன் வாழ்க்கைய நீ அழிச்சுக்காத அப்படின்னு பாக்யா சொன்னதையும் நினைச்சு பாக்குறாங்க. இப்படியே போனா சீக்கிரமா பைத்தியம் பிடிச்சிரும். மறுநாள் காலையில பொழுது விடியுது. ஈஸ்வரியும் Gopi யும் பாக்யா வீட்டு சோஃபால உட்கார்ந்துருக்காங்க.
ஈஸ்வரி அப்படியும் இப்படியுமா அசைஞ்சிட்டு இருக்க, என்னம்மா ஏன் ஒரு மாதிரி படபடப்பா இருக்கீங்க அப்படின்னு Gopi கேட்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களோட Iniya கல்யாண புடவை எடுக்க போயிருக்கா, அங்க அவ உம்முன்னு இருந்தா அவங்க என்ன ஏதுன்னு கேட்க மாட்டாங்களா, இவன் ஏதாவது உளறி வச்சுட்டானா அப்படின்னு ஈஸ்வரி வருத்தமா சொல்லிட்டு இருக்க, பாட்டி அதான் கூட ஜெனி எல்லாம் போயிருக்கால, அப்புறம் என்னன்னு செழியன் கேக்குறாரு. இருந்தாலும் பயமா இருக்குடாங்கறாங்க ஈஸ்வரி. நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் ஒண்ணுமே இல்லம்மா. இனியாவ நிதிஷ் வந்து பாத்துட்டு போனதுக்கு அப்புறம் என் பொண்ணுகிட்ட நிறைய சேஞ்சஸ் பாக்குறேன். இந்த ஒரு வாரத்துல அவ கல்யாணத்தெல்லாம் வேண்டாம்னு சொல்லவே இல்லையே. தனக்கு எது நல்லதுன்னு Iniya புரிஞ்சுக்கிட்டாமா. இனிமே நாம இனியாவை பத்தி கவலைப்பட தேவையே இல்ல அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு பிறகு ரெஸ்டாரண்ட்ட பத்தி அவர் எதுவும் பேசல இல்ல அப்படின்னு பாக்யா கிட்ட கிச்சன்ல எழில் கேட்டுட்டு இருக்க, இல்லடா பேசலன்னு பாக்யா பதில் சொல்றாங்க. Gopi நீ வேணா இனியாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பாரேன் அப்படிங்கிற ஈஸ்வரி, ஆ நீயா வேணாம் வேணாம், டேய் நீ ஜெனிக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணு அப்படின்னு ஈஸ்வரி செழியன் கிட்ட சொல்ல, அவங்க கடைக்கு தானே போயிருக்காங்க, எப்படியும் வந்துருவாங்க பாட்டி அப்படின்னு செழியன் சொல்ல, அம்மா என்னம்மா கவலைப்படுறீங்க, வந்துருவாங்கம்மா, ஒன்னும் பிரச்சனை இல்ல விடுங்கிறாரு Gopi. இருப்பு கொள்ளாம ஈஸ்வரி எழுந்திருக்க சரியா எல்லாரும் கையில பேக்க புடிச்சிட்டு வர்றாங்க. டேய் அவங்க எல்லாரும் வந்துட்டாங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல எல்லாரும் எழுந்து நிக்கிறாங்க. வாங்க வாங்கன்னு ஈஸ்வரி கூப்பிட, போமா உள்ள போ உள்ள போ இனியாங்கிறாங்க சந்திரிகா. Iniya வந்துட்டான்னு வேலை பார்த்துட்டு இருக்க பாக்யா சொல்ல, எழிலும் பாக்யாவும் கிச்சன்ல இருந்து வர்றாங்க. வாங்க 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 சம்மந்தி அப்படின்னு ஈஸ்வரியும் Gopi யும் ரிசீவ் பண்ணி அவங்களுக்கு எல்லாம் ஷேக்கன் கொடுத்து உட்காருங்கன்னு உட்கார வைக்கிறாங்க. நிதிஷ் கொண்டு வந்த பேக் எல்லாம் வாங்கி செழியன் கீழே வைக்கிறாரு. உட்காருங்கன்னு பாக்யா வந்து சொல்றாங்க. உங்க சமையல் வாசனை தெரு முனை வரைக்கும் வருது அப்படின்னு சந்திரிகா சொல்ல, ஓ அப்படின்னு பாக்யா சந்தோஷமா கொஞ்சம் பாக்குறாங்க. அங்கங்க பாத்துட்டு இருக்க ஜெனி எதுவும் பிரச்சனை இல்லையேன்னு ஜெனி கிட்ட மெதுவா கேக்குறாங்க ஈஸ்வரி. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாத்தீங்கிறாங்க ஜெனி. ஜெனி அமிர்தா எங்கன்னு பாக்யா கேட்க, அவங்க அம்மாவை பாத்துட்டு வரேன்னு போயிருக்காங்க ஆண்டி அப்படின்னு ஜெனி சொல்ல, ஓ அப்படிங்கிற பாக்யா நான் போய் ஜூஸ் எடுத்துட்டு வரேன்னு திரும்புறாங்க. இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், நாங்க இப்பதான் குடிச்சிட்டு வரோம் அப்படின்னு சுதாகர் சொல்ல, முகூர்த்த புடவையெல்லாம் வாங்கியாச்சா அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. வாங்கியாச்சுமா, கூடவே ரிசப்ஷன் ட்ரெஸ்ஸும் வாங்கியாச்சு அப்படின்னு சந்திரிகா சொல்ல, ஐயோ அதெல்லாம் நாங்க தானே வாங்கணுங்கிறாங்க பாக்யா. யார் வாங்கினா என்ன, நாங்க ரெகுலரா போற ஷாப்ல ஒரு நல்ல லெஹங்கா இருந்தது, அது இனியாவுக்கு சூப்பரா இருக்கும்னு நிதிஷ் நினைச்சான், அதான் உடனே வாங்கிட்டோங்கிறாங்க சந்திரிகா. ரொம்பவே கன்வின்ஸ் ஆகி எழில் சிரிக்க, இனியாவுக்கு கொஞ்சம் ஜுவல்ஸ் எல்லாம் கூட வாங்கியிருக்கோங்கிறாங்க சந்திரிகா. ஜெனி அதை எடுத்து காட்டு அப்படின்னு சந்திரிகா சொல்ல, இந்தாங்க பாட்டி அப்படின்னு பாக்ஸ் பாக்ஸா எடுத்து கொடுக்கறாங்க ஜெனி. பாரு அப்படின்னு Gopi கிட்ட கொடுக்க வாங்கி பார்த்துட்டு, அழகா இருக்குல்லம்மா, ரொம்ப அழகா இருக்கு, வெரி நைஸ்ங்கிறாரு Gopi. பாக்யாவுமே கொஞ்சம் ஆர்வமா சந்தோஷமா பாத்துட்டு இருக்காங்க. புடவையை பாக்குற ஈஸ்வரி ஆ ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கொடுக்க அத ஜெனி கையில வாங்கிக்கிறாங்க. வழக்கமா லேடிஸ் ட்ரெஸ் எடுக்க ரொம்ப லேட் ஆகும். ஆனா ஏன் மருமக அப்படி இல்ல, இம்மீடியட்டா முகூர்த்த புடவைய சூஸ் பண்ணிட்டா அப்படின்னு சுதாகர் பெருமையா சொல்ல, என் பொண்ணு எப்பவுமே அப்படிதான், தேவையில்லாம டைமை வேஸ்ட் பண்ணவே மாட்டா அப்படின்னு Gopi சொல்ல, வெரி குட், அப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற சுதாகர். அப்புறம் சம்பந்தியம்மா உங்க ரெஸ்டாரண்ட்ல எப்படி போகுதுன்னு கேக்குறாரு. ஆ நல்லா போகுதுன்னு பாக்யா தலையாட்ட, வெரி குட், உங்க சொந்தக்காரங்க எத்தனை பேர் கல்யாணத்துக்கு வருவாங்க அப்படின்னு சுதாகர் கேட்க, எப்படியும் ஒரு இருநூறு முந்நூறு பேர் வருவாங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, எங்க சைட்ல இருந்து கொஞ்சம் அதிகமாவே வருவாங்க. ஆ பிரச்சனை எதுவும் இல்லையே அப்படின்னு சுதாகர் கேக்குறாரு. ஆயிரம் பேரை கூட கூப்பிடுங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு Gopi சொல்ல, அப்புறம் சம்பந்தியம்மா நீங்க கல்யாண ஆர்டர் எடுக்கும் போது விதவிதமான டிஷ் எல்லாம் சமைப்பீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். Iniya நிதிஷ் கல்யாணத்துக்கு கூட நீங்களே பிளான் பண்ணிருங்க அப்படின்னு சுதாகர் சொல்ல, நான் ஏற்கனவே எல்லாம் பிளான் பண்ணிட்டேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, சூப்பருங்கிறாரு சுதாகர். கல்யாண நாள் நெருங்க நெருங்க கொஞ்சம் பதட்டமா தான் இருக்குல்ல அப்படின்னு சந்திரிகா சொல்ல, பையன் வீட்டுக்காரவங்க உங்களுக்கே அப்படி இருக்கும்போது பொண்ணு வீட்டுக்காரவங்க எங்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, பாட்டி அப்படிலாம் பிரிச்சு பார்க்க வேண்டாம், எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் நீங்களே எடுத்துக்கணும்னா இல்ல, நாங்களும் கொஞ்சம் பாத்துக்குவோம்ல அப்படின்னு நிதிஷ் சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் மாப்ள, எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு Gopi சொல்றாரு. நீங்க சொல்றீங்க ஓகே, பட் எதுவா இருந்தாலும் தயங்காம கேளுங்க அப்படின்னு சுதாகர் சொல்ல, ஷியோர் தேங்க்யூங்கிறாரு Gopi. அப்போ நாம கிளம்பலாமாங்கன்னு சந்திரிகா கேட்க சரின்னு தலையாட்டுறாரு சுதாகர். ஐயோ இருங்க, உங்களுக்கும் சேர்த்துதான் சமைக்கிறேன், சாப்பிட்டு போலாமேங்கிறாங்க பாக்யா. இல்ல சம்பந்தியம்மா, நாங்க கொஞ்சம் அவசரமா கிளம்பணும் அப்படின்னு சந்திரிகா சொல்ல, இன்னொரு கால் மணி நேரம் தான் சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிருங்கிறாங்க பாக்யா. சொந்தக்காரங்க எல்லாம் வீட்டுக்கு வந்திருக்காங்க, சடனா வந்துட்டாங்க, சோ அவசரமா கிளம்பணும் அப்படின்னு சந்திரிகா சொல்ல, இன்னொரு நாள் உங்க கையால விருந்தே சாப்பிடுறோம் அப்படிங்கிற சுதாகர் எழுந்திருக்க எல்லாரும் போயிட்டு வரோம்னு கிளம்புறாங்க. அவங்க கும்பிடு போட்டு வெளியே கிளம்ப பாக்யாவும் கும்பிடு போட்டு அவங்களையே பாத்துட்டு இருக்க பாக்யாவே பாத்துட்டு இருக்காங்க Iniya. பாக்யாவும் இனியாவும் ரொம்பவே அமைதியா இருக்காங்க. ரெண்டு பேரும் என்ன பிளான் வச்சிருக்காங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.